Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சி அப்படின்னாலே சர்ச்சைகளுக்கு பஞ்சமில்லாத ஒரு நிகழ்ச்சி அப்படின்னே சொல்லலாம். எல்லா சீசன்லயுமே Bigg Boss வீட்டுக்குள்ள ஒரு மிகப்பெரிய கலவரம் நடக்கும். அதனால வெளியே பல சர்ச்சைகள் கிளம்பும். ஆனா இந்த சீசனை பொறுத்தளவுல சீசன் தொடங்குறதுக்கு முன்னாடியே மிகப்பெரிய சர்ச்சையா ஓடிக்கிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஹோஸ்ட் யாரு அப்படிங்கிறது தான். இந்த சர்ச்சைக்குமே தொடக்க புள்ளியை வச்சது நம்மளோட கமல் சார் அப்படின்னே சொல்லலாம். கமல் சாரை பொறுத்தளவுல நான் கடந்த 7 சீசனா இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிட்டேன், எனக்கு பட வேலைகள் நிறையவே இருக்குது, எனக்கும் சின்ன பிரேக்லாம் தேவை, இந்த சீசனை என்னால தொகுத்து வழங்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தாரு. விஜய் டிவியுமே அதுக்கு பதில் கொடுத்திருந்தாங்க. இவ்வளவு நாள் நீங்க தான் இந்த நிகழ்ச்சியை தூக்கி பிடிச்ச தூணா இருந்தீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஒரு பதில் அறிக்கை கொடுத்திருந்தாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது காமெடியா தான் இருந்துச்சு. ஆனா புதுசா ஒரு புயல் கிளம்பி இருக்கு அப்படின்னே சொல்லாங்க. அது வேற ஒண்ணும் கிடையாது, விஜய் டிவியும் KamalHassan அவர்களும் சேர்ந்து ஒரு நாடகம் நடத்துறாங்க. வரப்போற சீசனை வெற்றி பெற வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்படி ஒரு சர்ச்சையை கிளப்பியிருக்காங்க. ஹோஸ்டா யாரு வந்தாலுமே முதல் 50 எபிசோட் மட்டும்தான் அவங்க ஹோஸ்ட் பண்ணுவாங்க, கடைசி 50 எபிசோட் திரும்பவும் KamalHassan அவர்கள் தான் தொகுத்து வழங்க போறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்டிகல்ல எழுதியிருந்தாங்க. இத பார்க்கும்போது எனக்குமே பகீர்னு இருந்துச்சு அப்படின்னே சொல்லாங்க. கடந்த 2 சீசனா KamalHassan சாரோட எபிசோட பார்த்து தலைவலி மாத்திரை போடாத நாளே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவு ஒஸ்டா தான் KamalHassan அவர்கள் கடந்த 2 சீசனா தொகுத்து வழங்கினார் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. அந்த வகையில அவரோட தொல்லையில இருந்து தப்பிச்சோண்டா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது என்னடா இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுறீங்க அப்படிங்கிற மாதிரிதான் இருந்துச்சு. ஆனா உண்மையாவே KamalHassan திரும்பவும் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குதா? அதே மாதிரியே இந்த சீசனை பொறுத்தளவுல போட்டியாளர்களோட லிஸ்ட பார்க்கும்போது வெறித்தனமா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கமல் சார் இல்லைங்க, யாரு ஹோஸ்ட் பண்ணாலும் வேற லெவல்ல இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் போட்டியாளர்களோட லிஸ்டே இருக்குது. சர்ச்சைக்கு பெயர் போன போட்டியாளர்களா இருக்கிறாங்க. அப்படி இந்த சீசனோட அப்டேட்ஸ் என்ன அப்படிங்கிறத முழுசாவே பார்த்துடலாம். முதல்ல KamalHassan அவர்கள் திரும்பவும் இந்த சீசனை தொகுத்து வழங்குவாரா அப்படிங்கிற கேள்விக்கான பதில பார்த்துடலாம். KamalHassan சாரை பொறுத்தளவுல எனக்கு பட வேலைகள் நிறைய இருக்கு, அதனால இந்த சீசனை தொகுத்து வழங்க முடியாது அப்படிங்கிற ஒரு காரணத்தை சொன்னாலும் உண்மை காரணம் அது இல்ல அப்படிங்கிறது Bigg Boss ரசிகர்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். KamalHassan சாரை பொறுத்தளவுல கடந்த 2 சீசன்ல அவர் கிட்டத்தட்ட சினிஃபீல்ட்ல 60 வருஷமா சம்பாதிச்சு வச்சிருந்த பேர் புகழ் எல்லாத்தையுமே காலி பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு அவர் தான் முழு முதற் காரணமும், வேற யாரையுமே அவர் குறை சொல்லவே முடியாதுங்க. ஆமாங்க, இந்த ஷோவை பொறுத்தளவுல KamalHassan அவர்கள் வந்து மக்களை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக பொது சேவை ஒண்ணுமே பண்ணல. அவரை பொறுத்தளவுல கிட்டத்தட்ட 100 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு தான் இந்த ஷோவை தொகுத்து வழங்கினாரு. அப்படி இருக்கும்போது இந்த ஷோக்குள்ள என்ன நடக்குது அப்படிங்கறதே தெரியாம ஏதோ ஒரு ஸ்கிரிப்டை உளறிட்டு போனாரு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஆமாங்க, Bigg Boss வீட்டுக்குள்ள அவ்வளவு பெரிய பிரச்சனைகள் நடக்கும். மாயாவோட கேங் செய்யாத கேவலமான வேலைகள் கிடையாது. அதை பார்த்து மக்கள் வந்து அந்த அளவு கொதிப்புல இருக்கும்போது வீக்கெண்ட்ல கமல் சார் வந்து கேள்வி கேட்பாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு உட்கார்ந்து இருந்தா KamalHassan சாரை பொறுத்தளவுல மாயாவை பாராட்டுவாரு. அதெல்லாம் பார்த்து வெறியான மக்களை பொறுத்தளவுல கமலஹாசனை அந்த அளவு கழுவி ஊத்துனாங்க. ஏன் KamalHassan அவர்களோட பேர் வந்து ஆண்டவர் அப்படிங்கிற லெவலுக்கு தூக்கி வச்சிருந்த மக்களை பொறுத்தளவுல மாயாகாசன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு கீழே தூக்கி போட்டாங்க. அந்த அளவுக்கு KamalHassan அவர்கள் வந்து நெகட்டிவிட்டியா சம்பாதிச்சாரு. அப்படி இருக்கிற சூழல்ல திரும்பவும் இந்த ஷோவுக்குள்ள உடனே எல்லாம் வரமாட்டாருங்க. அவரை பொறுத்தளவுல பேருக்காவது ஒரு அரசியல் கட்சியை வச்சிருக்காரு. தொடங்குனது வேற ஒரு காரணத்துக்காக, திராவிட கட்சிகளுக்கு மாற்று கட்சியாக என்னோட கட்சி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருந்தாரு. இப்போ ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக திராவிட கட்சிகள் காலடியிலே போய் விழுந்துட்டாரு. அதெல்லாம் வேற கதை. அரசியல் நமக்கு தேவை கிடையாதுன்னு வைங்களா. நம்ம Bigg Boss நிகழ்ச்சியை பத்தி மட்டும்தான் பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல திரும்பவும் KamalHassan வந்து வரப்போற 2026 எலெக்ஷனுக்கு அப்புறமா வந்தாலும் வருவாரே தவிர அதுக்கு முன்னாடி வர்றதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. அந்த வகையில KamalHassan வந்து இந்த சீசன்லயே பாதிக்கு மேல வருவாரு அப்படிங்கிற உருட்டு எதையுமே நம்பிராதீங்க. கண்டிப்பா KamalHassan அவர்கள் வர்றதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. இதுலயும் சில பேர் வந்து KamalHassan இல்லைன்னா Bigg Boss நிகழ்ச்சியே இல்லப்பா, ஒஸ்ட்பா இந்த சீசன் எல்லாம் பிளாப் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நான் சொல்றேங்க, கடந்த 4 சீசன் நான் ரிவ்யூ பண்ணியிருக்கேன். KamalHassan சாரை தவிர வேற யாரு வந்தாலும் இந்த சீசன் வேற லெவல்ல இருக்கும். ஆமாங்க, புது தொகுப்பாளர், அவருக்கு ஹைப் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே விஜய் டிவியை பொறுத்தளவுல பல குறும்படங்கள் போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்ல, எலெக்ஷன் எவனோ அவனை தூக்கி போட்டு மிதிப்பானுங்க Vijay Tv. ஒண்ணும் இல்லாத விஷயத்த கூட பெருசுப்படுத்துவானுங்க. ஹோஸ்டுக்கு ஹைப் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே வீக்கெண்ட் எபிசோட்ல கையை கட்டி நிக்க வைப்பானுங்க. விஜய் டிவியை பொறுத்தளவுல நமக்கு தெரியாதாங்க, எந்த ஷோவா இருக்கட்டும், விஜய் டிவியை பொறுத்தளவுல எந்த ஷோவா இருக்கட்டும், காமெடி அப்படிங்கிற பேர்ல ஒருத்தனை ஒருத்தன் கழுவி ஊத்துவான். அதுதான் அவனுங்களை பொறுத்தளவுல காமெடி அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில Bigg Boss நிகழ்ச்சியை வெற்றி அடைய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக எந்த போட்டியாளர் பலியாடாக்கப்பட போகிறார்கள் அப்படிங்கிறத பொறுத்திருந்தா பார்த்தாகணும். சரி, அதே நேரத்துல இந்த சீசன்ல யாரெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா பெரிய பிரபலங்கள் யாருமே வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லைங்க. கமல் சார் இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கியிருந்தா பிரபலங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அவரை பொறுத்தளவுல அடுத்தவங்களோட இமேஜ் போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்க பண்ற தப்பையே மறைப்பாரு. அப்படி இருக்கும்போது இந்த சீசன்ல KamalHassan இல்ல அப்படின்னோடனே பிரபலங்கள் எல்லாருமே பேக் அடிச்சிட்டாங்க. இந்த சீசனை பொறுத்தளவுல அதிகப்படியா விஜய் டிவில வேலை பார்க்கிற பிரபலங்களும் மத்தபடி சோசியல் மீடியா பிரபலங்கள் தான் அதிகப்படியா வரப்போறாங்க. அப்படி யாரெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது அப்படிங்கறதையும் இந்த வீடியோல பார்த்துடலாம். முதல்ல பார்த்தோம் அப்படின்னா அமலா ஷாஜி. இவங்களை பொறுத்தளவுல டிக்டாக்ல மிகப்பெரிய ஃபேமஸ் அப்படின்னு சொல்லலாம். அவங்க வர்றதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. எப்பவுமே தமிழ்நாட்டுலதான் ஆள் கிடைக்காதுல்லங்க. வெளி மாநிலங்கள்ல உள்ள போட்டியாளர்கள் கண்டிப்பா தமிழ் பிக் பாஸ்க்குள்ள இருப்பாங்க. அந்த வகையில அமலா ஷாஜிக்கு முதலிடம் கொடுக்கப்படுது. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா காதல் ஜோடிகள் அப்படிங்கிற கேட்டகரியில டிடிஎஃப் வாசனும் சோயாவும் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. இதுல டிடிஎஃப் வாசன் வர்றாரோ இல்லையோ, சோயா கன்ஃபார்ம் அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, அவங்களுமே Vijay Tv ப்ராடக்ட் ஆயிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். குக் வித் கோமாளில வந்திருந்தாங்க, நிறைய பேர் கழுவி ஊத்துனாங்க, நிறைய பேர் வந்து கியூட்டுன்னாங்க.
நம்மளை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுக்குள்ள வாமா செம்மையா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லி ஆகணும். ஆமாங்க, யாரையுமே மதிக்கிறது கிடையாது, எல்லாரையும் வாய்க்கு வந்த மாதிரி தான் கூப்பிடுறது. இருந்தாலும் அதுதான் கியூட்டுங்கிறாங்க. அது எந்த வகையில கியூட் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அதே மாதிரியே இப்போதைக்கு ரொம்பவே சர்ச்சைக்குரிய பிரபலம் அப்படின்னா டெய்லர் அக்கா தாங்க. நம்ம வீடுகள்லாம் பிளவுஸ் தைக்கிறதுக்கு 200 ரூபாவா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேட்போம். ஆனா அக்காவை பொறுத்தளவுல ஒரு பிளவுஸ் தைக்கிற வீடியோவுக்கே 5000 ரூபாய்க்கு வித்துக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவு மிகப்பெரிய பிரபலம் அப்படின்னே சொல்லலாம். ஆனா அவங்கள பத்தி யாரு பேசினாலும் சிறை தண்டனை உறுதி அப்படிங்கிற லெவலுக்கு அரசியல் பின்புலமும் உள்ள ஒரு நபர் அப்படின்னே சொல்லலாம். அரசியல் அப்படின்னு சொன்ன உடனேதாங்க ஞாபகம் வருது, நம்மளோட மக்கள் நீதி மையத்துல இருந்து டிஎம்கேக்கு தாவுனாங்கல்ல, அதே பத்மபிரியாவும் Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது அப்படின்னு சொல்லாங்க. வெளியே இருக்கிற நேரங்கள்லயே அவங்க அசால்ட்டா மாத்தி மாத்தி பேசுவாங்க. ஆமாங்க, மக்கள் நீதி மையத்துல இருக்கும்போது டிஎம்கே என்ன கிளி கிழிச்சாங்க அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு தெரியும். அதே நேரத்துல இப்போ டிஎம்கேக்கு எப்படி சொம்பு தூக்குறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். Bigg Boss வீட்டுக்குள்ள வந்து இவங்க என்ன பண்ண போறாங்க அப்படிங்கறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா ஃபுட் ரிவ்யூவர் இர்ஃபான் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகப்படியா இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இர்ஃபானை பொறுத்தளவுல அவர் யூடியூப்ல மட்டும் ஃபேமஸ் கிடையாதுங்க. அவரை பொறுத்தளவுல அரசியல் செல்வாக்கு நிறையவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, ஜெண்டர் ரிவ்யூ பண்ணாரு, ஆக்சிடென்ட் பண்றாரு, ஆனா அவர் மேல எந்த கேஸுமே விழமாட்டிக்கு. அந்த அளவு பவர்ஃபுல்லான ஒரு ஆள் தான் இர்ஃபான். அவருமே Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றதா ஒரு செய்திகள் அடிப்படுது. அடுத்ததை பார்த்தோம் அப்படின்னா பாடி பில்டர் கேட்டகரியில 2 பேர் வர்றாங்க. ஆண் போட்டியாளரா மிஸ்டர் இந்தியா ராஜா வர்றாரு. ராஜாவை பொறுத்தளவுல அவருக்கு தனிப்பட்ட அறிமுகம் எதுவுமே தேவை கிடையாது அப்படின்னு சொல்லாங்க. பாடி கட்டு மஸ்தா வச்சிருப்பாரு, தமிழ்ல பொழப்பாரு, சூப்பரா மோட்டிவேஷனல் ஸ்பீச் எல்லாமே கொடுப்பாரு. செம போட்டியாளரா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். Bigg Boss வீட்டுக்குள்ளேயுமே பல கருத்துக்கள் சொல்லுவாரு. சொல்ற கருத்துக்கள்லயும் அவர் பேசுறதுலயும் தெளிவு இருக்குங்க. என்ன பொறுத்தளவுல இருக்கிற லிஸ்ட்லயே ராஜா ப்ரோ வேற லெவல் அப்படின்னு சொல்லலாம். வந்தா நல்லா இருக்கும். அதே கேட்டகரியிலேயே பிரியங்கா மஸ்தானியும் வர்றாங்க. ராஜா ஒரிஜினலுங்க. பிரியங்கா மஸ்தானிய பொறுத்தளவுல உங்க எல்லாருக்குமே தெரியும், அவங்களுமே இன்ஸ்டா ஃபேமஸ் தான். அவங்கள பொறுத்தளவுல நானும் பாடி பில்டர் தான் அப்படிங்கிற மாதிரி 2-3 போஸ்ட் கொடுக்க போய் வாங்கி கட்டின ஒரு ஆள் தான். Bigg Boss வீட்டுக்குள்ள வந்து என்ன பண்ண போறாங்க அப்படிங்கறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே மாதிரி போன சீசனோட டைட்டில் வின்னர் ஆகியிருந்த அர்ச்சனாவோட காதலரான அருணும் Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றாராம். அருணை பொறுத்தளவுல அருணுக்குமே அறிமுகம் தேவை கிடையாது. அவர் நடிச்ச பாரதி கண்ணம்மா அப்படிங்கிற சீரியல் மெகா ஹிட் அப்படின்னு சொல்லலாம். அவரும் Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றதுக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதே சீரியல்ல வில்லியா நடிச்ச ஃபரீனாவும் Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றதா சில செய்திகள் அடிப்படுது. அதே மாதிரியே விஜய் டிவியை பொறுத்தளவுல காமெடிக்கு ராமரும் Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றாராம். அது மட்டும் இல்லாம மாகாப்பாவும் இந்த சீசன்ல கண்டிப்பா வர்றாருப்பா, இத்தனை சீசனா மாகாப்பா வர்றாரு வர்றாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த சீசன்ல கண்டிப்பா வர்றாரு அப்படிங்கிற மாதிரி செய்திகள் சொல்றாங்க. அதே மாதிரியே சர்ச்சைக்குரிய 2 பிரபலங்கள் வர்றாங்களாங்க. ரேகா நாயரை பத்தி உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவங்களும் Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றதா சொல்லப்படுது. அதே மாதிரியே சர்ச்சைக்கு பெயர் போன சுசித்ராவோட முன்னாள் கணவர் கார்த்திக் குமாரும் Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகப்படியா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சிங்கர் கேட்டகரியில பார்த்தோம் அப்படின்னா Super singer Pooja Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இன்னொரு ஆள் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா பால் டப்பா அப்படின்னு அழைக்கப்படுற அனீஷும் Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த சீசன் களை கட்டும் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லைங்க. என்னப்பா இவங்க எல்லாம் வந்தா Bigg Boss வீட்டுக்குள்ள என்னப்பா களை கட்ட போகுது அப்படிங்கிற மாதிரி நீங்க கேட்கலாம். ஆனா டிடிஎஃப் வாசன், இர்ஃபான், டெய்லர் அக்கா இவங்க எல்லாம் ஒரு வீடியோ போட்டாலே சமூக வலைதளங்கள் பத்திக்கிட்டு எரியுதுன்னு சொல்லாங்க. அப்படி இருக்கும்போது Bigg Boss வீட்டுக்குள்ள இவங்க சண்டை போட்டாங்க அப்படின்னா இவங்களோட ரசிகர்கள் வந்து அவங்களுக்குள்ளேயே சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. சோசியல் மீடியாவே பத்திக்கிட்டு எரியும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு தரமான போட்டியாளர்களை தான் Vijay Tv இந்த வாட்டி Bigg Boss வீட்டுக்குள்ள விடுறாங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த சீசன் வந்து செமையா இருக்கும் அப்படின்னு சொல்லாங்க. அதே நேரத்துல இந்த சீசனோட ஹோஸ்ட பொறுத்தளவுல விஜய் சேதுபதி வர்றதுக்கான வாய்ப்புகள் தான் 90% இருக்கு அப்படின்னு சொல்லலாம். விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல ஒரு நல்ல மனுஷன், எல்லாருக்கிட்டையும் அன்பா நடந்துப்பாரு, யாரும் வருத்தப்படுற மாதிரி நடந்துக்க மாட்டாரு அப்படிங்கறதுதான் இதுவரை அவரோட இமேஜா இருந்திருக்கு. ஆனா இந்த சீசனை பொறுத்தளவுல வேதாவா மாறுவாரா விக்ரமா இருப்பாரா அப்படிங்கறதெல்லாம் பொறுத்திருந்தா பார்க்கணும். பொதுவாவே Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல விக்ரமாவும் இருந்தாகணும், வேதாவாவும் இருந்தாகணும். விஜய் சேதுபதி அதை சரியா செய்வாரு அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அதே நேரத்துல விஜய் டிவியுமே அவங்கள பொறுத்தளவுல Bigg Boss அப்படிங்கிறது அவங்களோட இமேஜ் அப்படின்னே சொல்லலாம். அந்த வகையில அந்த நிகழ்ச்சியை வெற்றி பெற வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக உள்ள அப்ரண்டிஸா மாற்ற போட்டியாளர்களை செமையா வச்சு செய்ய போறாங்க அப்படிங்கறதுல மட்டும் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல கமல் சாரோட வெளியேற்றத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதே மாதிரியே இந்த போட்டியாளர்கள் லிஸ்ட்ல இருந்து யாரெல்லாம் வந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்களோ அவங்களோட பேரை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.